ஆலோசனை கூட்டத்திற்கு வருகை தந்திருக்கும் நமது நிறுவனர் தலைவர் ஐயா உள்ளிட்ட பொதுச் செயலாளர் உள்ளிட்ட அனைவரையும் வருக வருக என வரவேற்கிறேன்.
ரவிக்குமார் அவர்கள் இப்போ உரையாற்றுவார். தென்மண்டல நிர்வாகிகளுடைய ஆலோசனை கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற இந்த நிகழ்வில் இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்துக் கொண்டிருக்கக்கூடிய வரவேற்புரை ஆற்றி வரவேற்புரை ஆற்றியிருக்கின்ற ஜோதி, வருகை தந்திருக்கிற மாநில நிர்வாகிகளே, மகளிர் அணி பொறுப்பாளர்களே, ஒன்றிய நிர்வாகிகளே மற்றும் உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்வு கடந்த ஞாயிற்றுக்கிழமை அன்று நடைபெற வேண்டிய நிகழ்வு. மாவீர அருந்ததியருடைய இடஒதுக்கீட்டிற்காக உயிரீகம் செய்த வீரமங்க வீரத்தாய் ராணி அவர்களுடைய நினைவு நாளில் அங்கே அரச்சலூர் ஜெயராமபுரத்தில் கட்டப்பட்டிருக்கிற பல்நோக்கு நினைவகம், மாவீரன் பொல்லான் திருவுருவச் சிலையுடன் கூடிய பல்நோக்கு நினைவகம் முதலமைச்சரால் திறக்கப்பட இருக்கிறது. ஏற்கனவே நாம் இரண்டு மாதங்களுக்கு முன்பு மதிப்புக்குரிய வீரமா வீரத்தாய் ராணி அவர்களுடைய அந்த நினைவு நாளில் உச்சநீதிமன்ற தீர்ப்பின் அடிப்படையில் தமிழ்நாடு பட்டியல் சமூக இடஒதுக்கீட்டை வகைப்படுத்த வலியுறுத்தி கடந்த ஜனவரி ஆறாம் தேதி அன்று தமிழ்நாடு அருந்ததியர் கூட்டம் சார்பில் அந்த மிகப்பெரிய பேரணி பொதுக்கூட்டம் ஐயா தலைமையிலே நடந்தது.